சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள்ல ஒரு சிறிய கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிச்சிட்டு இருந்தாங்க நம்ம சோனியா அகர்வால். சோனியா அவர்கள் முன்னணி கதாநாயகியா இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறமா செல்வராகவன் அவர்களை மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க நடிப்பை தொடரல. அதுக்கப்புறமா சில கருத்து வேறுபாடு காரணமா செல்வராகவன், சோனியா அகர்வால் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறமா படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்ச நம்ம சோனியா அகர்வால் படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ஸ்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஹீரோனா இருந்தவங்க இப்ப சின்ன சின்ன கேரக்டர்ஸ்ல நடிக்கிறோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாம கிடைக்கிற கேரக்டர்ஸ் எல்லாத்துலயுமே நடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம சோனியா அகர்வால் அவர்கள் தமிழ் மற்றும் மலையாளம் இந்த ரெண்டு மொழிகளிலும் தயாராகக்கூடிய ஒரு திகில் திரைப்படத்துல ஹீரோயினா நடிக்க போறாங்களாம். நயன்தாரா அவர்கள் நடிச்ச மாயா மற்றும் டோரா அந்த பட சாயல்ல இந்த திரைப்படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட டைரக்டர் சொல்லியிருக்கார். இந்த திரைப்படம் வந்து தமிழ் மற்றும் மலையாளம் இந்த ரெண்டு மொழிகளையும் எடுக்க போறதா அவர் சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட டைட்டில் வந்து அகல்யா. இந்த படத்துல நம்ம சோனியா அகர்வால் அவர்கள் தான் அகல்யாவை நடிக்க போறாங்களாம். சோனியா அகர்வாலை தவிர்த்து மத்த எல்லாருமே புதுமுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல ஹீரோன்னு யாருமே கிடையவே கிடையாது. ஆனா சோனியா அகர்வால் மட்டும் தான் வந்து ஆல் இன் ஆலா இருப்பாங்க இந்த கதையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல வந்து ஒரு முன்னணி கதாநாயகரை ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸை கொண்டு வரதுக்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கு அப்படின்னு கூட டைரக்டர் அவர்கள் சொல்றாரு. இந்த திரைப்படத்தை ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் மற்றும் மலையாளத்துல எடுக்கிறதாவும் அதுக்கப்புறமா வந்து இந்த படத்தை பிற மொழிகளை டப் பண்ண போறதாவும் டைரக்டர் அவர்கள் சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறதாவும் இந்த படத்துல வந்து சோனியா அகர்வால் வந்து தன்னுடைய திறமையை ப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி டைரக்டர் அவர்கள் நம்பிக்கை அளிச்சிருக்காரு. சோனியா அகர்வால் வந்து ஒரு நல்ல ஆக்ட்ரஸ், அவங்கள வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி மிஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த நியூஸை பார்த்துட்டு ட்விட்டர்ல கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சோனியா அகர்வால் இந்த படத்தின் மூலமா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாமே அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. சோனியா அகர்வாலுக்கு ஃபில்மி பீட் வழியா நாங்களும் வாழ்த்து சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அதே தான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோட நிறுத்திடாம ஃபில்மி பீட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.